Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இளமதிக்கும் ரிஷிக்கும் நிச்சயதார்த்தம் நடத்துறதுக்காக ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக புடவையெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து இளமதி கிட்ட கொடுத்து மாற்றிக்கிட்டு வாமா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இளமதியும் போய் புடவை மாத்துறாங்க. அந்த நேரம் பார்த்து அங்கே இருக்கிற எலக்ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் சர்க்கியூட் ஆகி எல்லா ஒயருமே எரிய ஆரம்பிக்குது. இளமதி இருக்கிற ரூமு ஃபுல்லாக தீ பிடிக்க ஆரம்பிக்குது. இப்போ புகையாக ரூமுக்குள்ளே இருந்து வருது. தீ பற்றிக்கிச்சு அப்படின்னு தெரிஞ்சு யாருமே உள்ளார போக லைட்டாக தயங்குறாங்க. ஆனால் நம்ம பரம இளமதி உள்ளார இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கதவை உடச்சிட்டு போய் இளமதியை தூக்கிக்கிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கே போகிறாப்புல. ஸோ இப்போ போய் ஹாஸ்பிட்டல்லையும் அட்மிட் பண்ணுறாப்புல. ஆனால் டாக்டர் வர முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே கோவப்படுற பரம ஒரு கத்தியை எடுத்து டாக்டரை மிரட்டி அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்ண வைக்கிறாப்புல. ஸோ லைட்டாக தான் தீக்காய மாட்டுக்கு, இளமதிக்கு பெருசாக எதுவும் இல்லை, அதிர்ச்சியில் மயக்கமாயிருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து கண்ணை முழிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் பரம நிம்மதியாக ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியில் வராப்புல. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.